Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பனங்கிழங்கு குருமா செய்ய போகிறோம். வாங்க பார்ப்போம். பனங்கிழங்கு இப்போ சீசன்லாம் நிறைய கிடைக்கிது. இதை மாதிரி நல்லா முருங்கைக்காய் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து வேக வச்சது தான். நல்லா நார் எடுத்துகிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துட்டா இதில் காரக்குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். அடுத்தது நல்லா மொறு மொறுன்னு பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ நான் செய்கிற மாதிரி குருமா குழம்பு செய்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பனங்கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு பட்டை. நம்ம எப்படி குருமா குழம்பு வைப்போமோ அதே மாதிரி தான். ஸோ இதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பனங்கிழங்கு நார் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துடணும். இதில் நம்ம இது காய்க்குள்ளே காரம் ஏறுற அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது, வெறும் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகாய் இதை நைஸாக அரைச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா சீக்கிரமே பார்த்திங்கன்னா நமக்கு சுவையான ஒரு பனங்கிழங்கு குருமா ரெடி ஆகிடும். சிம்பிளான மெத்தடில் இதை மாதிரி கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் நமக்கு பனங்கிழங்கு குருமா. இதை வந்து நமக்கு பனங்கிழங்கு போடாமல் இந்த மெத்தடில் செய்கிறத நாகர்கோவிலில் பார்த்திங்கன்னா வெறும் குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே ஸ்டைலில் தான் இன்றைக்கி கொஞ்சமாக நான் பனங்கிழங்கு போட்டிருக்கேன். ஸோ மிக்சியில் இருக்க இந்த தண்ணியை அலசி ஊற்றி ஒரு கொதி வச்சு இறக்கிடுங்க. சின்ன வெங்காயம், தேங்காய், ஒரு நாலு பச்சை மிளகாய் அதை மட்டும்தான் நான் அரைச்சி போட்டிருக்கேன். தக்காளி ஒன்று போட்டிருக்கோம். புளிப்பு வேணுன்றவங்க தக்காளி போட்டுக்கோங்க. புளிப்பு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தக்காளி அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ஒரே ஒரு கொதி விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு பனங்கிழங்கு குருமா ரெடி ஆகிடும். இப்போ இதை நல்லா மென்று சாப்பிடும்போது நம்ம முருங்கைக்காய் எப்படி நாரோட மென்று சாப்பிட்றோமோ அதே மாதிரி இருக்கும். துடியன் கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவில் சொல்லுவாங்க. இதை வந்து நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி அந்த கஞ்சி குடிக்கிறோன்போது உடல் பார்த்திங்கன்னா நல்லா வலிமையாகும். சத்து மாவு கஞ்சி எந்த அளவு குடிக்கிறோமோ அதே சத்து பார்த்திங்கன்னா இந்த துடியன் கிழங்கு மாவில் கிடைக்கும். இது ஸ்ரீலங்காவில் இருக்கவங்களுக்கு நிறையவே தெரியும். ஸோ இப்போ நமக்கு சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக ரெடி ஆகிடுது. டிஃபனுக்குன்னு கிடையாது. இப்போ நம்ம சாதம் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்பவே சுவையாக இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு இந்த குருமா சொல்லி கொடுத்துருக்கேன். சக்கரை வியாதி வராமல் தடுக்கணும், வந்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணுன்னும் பொழுது ஒரு அரிய மூலிகையாக தான் இந்த பனங்கிழங்கு கருதப்படுது. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சில பேருக்கு பிடிக்காது, ஒரு மாதிரி கசப்பு தன்மை இருக்கும். ஆனால் இதை மாதிரி நீங்கள் சமைச்சிட்டிங்கன்னா அந்த கசப்பு தன்மை தெரியாது. சுட சுட நல்லா சாதத்தில் இதை மாதிரி அந்த குருமா போட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஏற்கனவே இந்த கிழங்கை வச்சு நான் காரக்குழம்பு எப்படி செய்கிறது அதுவும் போட்டிருந்தேன். நார்மல் காரக்குழம்பு தான். ஜஸ்ட்டு நம்ம முருங்கைக்காய் போட்டு எப்படி காரக்குழம்பு வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த பனங்கிழங்கை போட்டு காரக்குழம்பு வச்சிங்கனாலும் அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த சீசனில் எங்கெல்லாம் நீங்கள் பனங்கிழங்கு பார்க்குறீங்களோ, வெறும் வாயில் சாப்பிட பிடிக்கலையா, குருமா குழம்பு, காரக்குழம்பு இதை மாதிரி செய்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
வல்லாரக்கீரை இதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு துவையல் மாதிரி அரைக்க போகிறேன். நல்ல ஒரு ஞாபக சக்தி கிடைக்கணுன்றவங்க இந்த வல்லாரக்கீரையை இதை மாதிரி நல்லா அலம்பி எடுத்துட்டு துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம், சிறுபருப்பு போட்டு கூட்டு செய்தாலும் சூப்பரான ருசியில் இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சீசனில் கிடைக்கக்கூடியதை அந்தந்த சீசனில் பயன்படுத்திக்கோங்க. நல்லா அலசி எடுத்துருக்கிற இந்த வல்லாரக்கீரையை அப்படியே வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நம்ம நெய் போட்டுப்போம். குழந்தைங்களுக்கு இதை அதிகமாக செய்து தரோன் பொழுது நல்ல ஞாபக சக்தியை தூண்டக்கூடியது. மூளை நரம்புகளுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கறதால தான் இந்த வல்லாரக்கீரை ஞாபக சக்திக்கு உகந்ததுன்னு சொல்கிறாங்க. நிறைய வந்து எக்ஸாம் டைமில் கொடுக்குறோம், நார்மல் டைம்லையும் நிறைய கொடுக்கும் பொழுது நல்ல மூளை நரம்புகளுக்கு நல்ல ஒரு வலு கொடுக்கக்கூடியது. இதை மாதிரி தான் குட்டி குட்டியாக பார்த்திங்கன்னா ஒரு எலி காது மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கீரைக்காரம்மா கிட்ட சொல்லி வைக்கிறோன்னும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. வாரத்தில் ஒரு நாள் உங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்க மறக்காதீங்க. எல்லா கீரையுமே பருப்பு போட்டு கடையிறது, அடுத்தது புளி போட்டு கடையிறது, இதை மாதிரியே சாப்பிட்ணுன்னு இல்லை. ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறீங்கன்னும் போது குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கேன்னுட்டு. நல்லா நெய்யில் இதை மாதிரி வதக்கிக்கிறீங்கன்னும் பொழுது வல்லாரக்கீரையோட கசப்பு தன்மை பார்த்திங்கன்னா கம்மியாகும். அதுக்காக இதை நல்லா நெய்யில் வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எப்பயுமே துவையல் நம்ம செய்கிறோன்னும் பொழுது தனித்தனியாக வதக்குனிங்கன்னா தான் கரெக்டாக எல்லாமே பார்த்திங்கன்னா வறுபடும். ஸோ இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை மாதிரி நல்லா சுருங்கி வந்த பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம தோல் உளுத்தம் பருப்பு இதை போட்டு பண்ணிங்கன்னா துவையல் பார்த்திங்கன்னா நல்லா ருசியாக இருக்கும். கருப்பு உளுந்து இதை மாதிரி தோல் உளுந்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகா, தேவையான அளவுக்கு ஒரே ஒரு கொட்டை புளி, அந்த அளவுக்கு புளி போட்டிங்கன்னா தான் ருசியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வறுபட்டு வந்த பிறகு தான் நீங்கள் அடுத்தபடி தனியாக கீரையை அரைச்சிட்டு அது மசிஞ்ச பிறகு இது மேலே போட்டு அரைச்சி எடுக்கணும். ரொம்ப வெண்ணெய் பதத்துக்கு எந்த கீரையுமே அரைக்கக்கூடாது. இதை மாதிரி நம்ம துவையல் அரைக்கும்போது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இப்போயே பயன்படுத்துகிறீங்கன்னும் போது தேங்காய் பூ நல்லா துருவி போட்டுட்டு தேங்காய் போட்டு அரைச்சிங்கன்னா ஒரு வேளையில் நம்ம துவையல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ரெண்டு வேளை வச்சு சாப்பிட்றோன்னும் போது நீங்கள் தேங்காவை தவிர்த்துடுங்க. இன்றைக்கி நான் அரை மூடி அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். ஸோ இது இப்போ டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வல்லாரக்கீரை துவையல் செய்கிற போது குழந்தைங்க தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, நல்ல ஒரு பலவீனமாக இருக்கக்கூடிய நரம்புகள் கொண்ட வயதானவர்கள்லேருந்து நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள்லேருந்து எல்லாருமே இந்த கீரையை சாப்பிட்லாம். இந்த துவையல் கஞ்சி, சாதம், கூழ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் டிஃபனுக்காக செய்திருக்கேன். இதை மாதிரி நல்லா தோசை ஊற்றி எடுத்துகிட்டு நெய்யை போட்டுட்டு இது மேலே நல்லா நம்ம அரைச்ச துவையலை தடவிட்டு நல்லா ரோல் பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்க பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன தான் கீரை வகைகளை திருப்பி திருப்பி நம்ம மசியல் பண்ணி கொடுத்தோன்னா சில குழந்தைங்களுக்கு மசியல் பிடிக்காது. இதை மாதிரி நீங்கள் ஒரு துவையல் பண்ணி கொடுங்க.
இன்னும் ஒரு நாலு வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம் போட்டுட்டு வதக்கி போட்டு அரைச்சிங்கன்னா சட்னி பார்த்திங்கன்னா இன்னுமே சுவையாக இருக்கும். ஸோ எல்லா கீரைகளையும் மசியல் செய்கிறதோட கொஞ்சமாக நம்ம துவையல், சட்னி இதை மாதிரி செய்யும்பொழுது இன்னுமே சூப்பராக இருக்கும். நெய்யில் வதக்கின வல்லாரக்கீரையோட பனம் வெல்லம் இதையும் போட்டு அரைச்சி நல்லா பாகு காய்ச்சி வச்சா அல்வா மாதிரி சூப்பராக இருக்கும். அடுத்த பதிவில் நம்ம அல்வா எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி எனக்கு பார்த்திங்கன்னா இந்த தோசைக்கு வல்லாரக்கீரை துவையல் அட்டகாசமாக வந்திருக்கு. வாரத்தில் ஒரு நாள் இந்த வல்லாரக்கீரை எடுத்துக்கும் பொழுது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எந்த வகை கீரையும் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கும் பொழுது நல்ல சத்து கிடைக்கும். எல்லா கீரை வகைகளுமே வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கீரையும் நம்ம மாற்றி மாற்றி எடுக்கணும். ஒரே கீரையை தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. பலவித கீரையில் இருக்க விட்டமின் சத்துக்கள் நமக்கு தொடர்ந்து கிடைக்க மாற்றி மாற்றி எல்லா கீரைகளையும் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. முடக்கத்தான் கீரை, இந்த கீரையும் இதே மாதிரி துவையல் செய்தாலும் சூப்பராக இருக்கும், சட்னி செய்தாலும் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம வத்த குழம்பு வச்சோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். முடக்கத்தான் கீரை எடுத்து இதில் வத்த குழம்பு வைக்கிறது தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லா கீரைகளையும் நம்ம ஒரு மருந்து மாதிரி சாப்பிடாம சுவையாக எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு பதிவுகளை தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது மறக்காமல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க விஜய் தியாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள பதிவு உங்கள் நண்பர்களுக்கு பகிரணும் என்பது ஷேர் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பட்டனை லைட்டாக தட்டுங்க.